வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்வதற்கு துபாயிலிருந்து வழிநடத்தப்பட்டதாகவும், இந்த கொலையை செய்வதற்கு முன்பு கொலையாளிக்கு துபாயிலிருந்து 1.5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் தற்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்றைய தினம் நாவின்னவில் வைத்து இந்த கொலையாளி கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த விசாரணையின் போது இந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மிதிகம ருவான் மற்றும் சுட்டியின் நெருங்கிய நண்பர் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு கொலை ஒப்பந்தத்தை வழங்கியதாகவும், இந்த கொலை செய்வதற்கு முன்பு 1.5 மில்லியன் ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் தற்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளரை கொலை செய்த குற்றவாளி நேற்று கெக்கிராவிலிருந்து கொழும்புக்கு வந்து புறக்கோட்டை பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை தேடி அங்குமிங்கும் அலைந்து திரிந்ததாக தற்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புறக்கோட்டையில் ஐஸ் போதைப் பொருள் கிடைக்காத காரணத்தினால் தெமட்டகொட மற்றும் பொருளை பகுதியிலும் அவர் ஐஸ் போதைப் பொருள் தேடி அலைந்ததாகவும் தற்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த ஐஸ் போதைப் பொருளை தேடி அலைந்தவருக்கு ஐஸ் போதைப் பொருள் கிடைக்காத காரணத்தினால் ஏமாற்றம் அடைந்த இந்த குற்றவாளி கொட்டாவை செல்லும் பேருந்தில் ஏறியதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் இந்த துப்பாக்கிதாரி மாத்தறை நோக்கி பயணிப்பதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும், துபாயிலிருந்து இவரை வழிநடத்தியவர் தெற்கு நோக்கி பயணிக்க வேண்டாம் என்று உத்தரவு பிறப்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி அவர் நேற்று மதியம் கொட்டாவையிலிருந்து பேருந்தில் மகரகமவுக்கு வந்ததாகவும், மகரகமையில் அதிக நேரம் சுற்றித் திரிந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. துபாயிலிருந்து வந்த அறிவுறுத்தலின்படி lasantha vikramasekara கொலை செய்யப்படுவதற்கு முன்பு கொலையாளி பயன்படுத்திய தொலைபேசிக்கு பதிலாக புதிய தொலைபேசியை வாங்குமாறும் அதன் அடிப்படையில் நாவினவில் உள்ள ஒரு தொலைபேசி கடைக்கு சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தொலைபேசி கடையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது தனது கடமைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு உளவுத்துறை அதிகாரி இவரை அடையாளம் கண்டிருக்கின்றார். மேலும் அந்த அதிகாரி பேருந்தை விட்டு உடனடியாக கீழே இறங்கி சந்தேக நபரை துரத்தி சென்றதாகவும், சந்தேக நபர் இவரை பார்த்து ஓடத் தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஓடிச் செல்லுகின்ற குற்றவாளியை பார்த்த அக்கம் பக்கம் உள்ள மக்கள் எல்லாம் தொலைபேசி கடையிலிருந்து ஏதேனும் ஒரு தொலைபேசியை திருடிக்கொண்டு ஓடுகிறாரா என்ற சந்தேகத்தோடு துரத்தி சென்ற அதிகாரியுடன் சேர்ந்து துரத்தியதாகவும் கூறப்படுகிறது. லசந்த விக்ரமசேகரவை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் இராணுவத்தில் இருந்ததாக இதுவரையும் தெரிய வரவில்லை.
ஆனாலும் அவர் ஆரம்ப கல்வியை மட்டும் கற்றதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்ய வந்த குற்றவாளி தப்பிச் செல்கிற பொழுது தனது நண்பருடன் சென்றதாகவும் இடையில் அவர் வேறொரு மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாகவும் ஏற்கனவே CCTV காட்சிகளில் தெரிய வந்திருந்தது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தனது மனைவியை தனது மோட்டார் சைக்கிளில் ஏற்றி வந்ததாகவும் தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த நபர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளை வேறொரு இடத்தில் பதுக்கி வைத்துவிட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் மோட்டார் சைக்கிளில் அவர்கள் 3 பேரும் தப்பி கெக்கிராவை அடைந்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு வழங்கப்பட்ட 1.5 மில்லியன் ரூபாவில் இருந்து 1.2 மில்லியன் ரூபாவை தனது மனைவியிடம் அவர் கொடுத்து வைத்திருந்ததாகவும் இப்பொழுது விசாரணை குழு அதனை கண்டுபிடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கொலை தொடர்பான விசாரணை போலீஸ் மா அதிபரின் முழு பார்வையின் கீழ் நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரும் ஏனைய சந்தேக நபர்களும் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அவர்களால் மேலதிக விசாரணைகளை விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அரச மருத்துவமனைகளில் பணியாற்றும் தாதியர்கள் அணியும் சீருடைகள் குறித்த மத அல்லது கலாச்சாரத்தை கருத்தில் கொண்டு மாற்றப்படுமானால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக அரச தாதியர் ஐக்கிய ஒன்றியம் சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. ஒன்றியத்தின் தலைவர் முருத்தொட்டுவே ஆனந்த தேரரின் கையொப்பத்துடன் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த தாதியர் சீருடை எந்த ஒரு மத அல்லது கலாச்சாரத்தையும் கருத்தில் கொண்டு மாற்றப்படக்கூடாது என அந்த கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதேபோல் தாதியர்கள் அணியும் ஹெட்ஸ்கார்ஃப் மாற்றப்பட வேண்டும் என கோரிக்கைகள் வரலாம் என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதில் எதிர்காலத்தில் பிரிவினைவாதத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாக அந்த கடிதத்தில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச தாதியர் ஐக்கிய ஒன்றியம் சுகாதார அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளது.